அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குரங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது கும்ப மாசி மாதம் 7ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 19 பிப்ரவரி 2022. இன்று தேய்பிறை சப்தமி நாள் முழுவதும் அமைஞ்சிருக்கு. சுவாதி நட்சத்திரம் காலையில 9:28 வரைக்கும் இருக்கு. அதன் பின் விசாகம். சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். விருத்தி நாம யோகம், பத்ரை கரணம். அகசு நாழிகை 29:16, தியாஜ்யம் நாழிகை 22:31. இன்றைய புண்ணிய திதி மாசி மாதம் தேய்பிறை சப்தமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. இன்றைய கும்பலக்ன இருப்பு நாழிகை 3, வினாழிகை 25. சூரிய உதயம் காலை 6:22. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் வக்ர நிலைமையில், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சந்திரன், கும்பராசியில சூரியன் புதன் சனி, மீன ராசியில சுக்கிரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று இரவு நாளை அதிகாலை 5:19க்கு சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் இன்றைய நாள் முழுவதுமே நமக்கு சமசப்தமத்துல தான் சஞ்சாரம். சுப விரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், அது சம்பந்தமான விஷயங்கள், அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு திட்டமிட்டபடி நடைபெறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமா அற்புதமான முறையில் நமக்கு இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோடு நீங்க செஞ்சு முடிப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் நமக்கு இன்றைக்கு விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்ணினாலும் மற்ற கிரகங்களுடைய இருப்பு எல்லாமே நமக்கு அனுகூலம் தரக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. முக்கியமா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த விஷயத்துல நமக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு சிறப்பு, ஒரு நல்ல மாற்றம் என்பது நமக்கு கட்டாயமான முறையில் இன்றைக்கு நிகழும். தேவையான நேரத்தில் தேவையான விஷயத்துக்கு ஒரு நல்ல உதவி என்பது நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். அதை மாதிரி குழந்தைகளுக்காக குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி எல்லாமே நமக்கு இன்று வெற்றி பெறும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை விலகும். ஒரு நல்ல மாற்றங்களுக்கான ஒரு நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கப் பெறுவீர்கள். ஒரு ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலோட சேர்த்து புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அல்லது புதுசா சில விஷயங்கள் நாம பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாள்ல நாம தாராளமான முறையில பண்ணலாம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு இன்றைக்கு கிடைக்க போறது. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் எல்லாமே நமக்கு நிச்சயமான முறையில கிடைக்கும். பல விதத்திலும் ஏற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அருமையான ஒரு நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். நல்ல ஒரு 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 பெரிய விஷயங்கள்லாம் நீங்க உங்களுக்கு நடக்க போகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதனுடைய ஒரு சஞ்சாரம், அவருடைய ஒரு பாதசாரம், பார்வை, ஸ்தானம் எல்லாமே நமக்கு இன்னைக்கு ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. இன்றைய நாளை உற்சாகமா தொடங்குங்க. எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால தொடர முடியும். தாயார் தாய் வழி உறவினர்களால ஒரு நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு மாற்றம் நமக்கு இன்றைக்கு நிச்சயமான முறையில கிடைக்க போறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு, செல்வாக்கு, பொருளாதாரம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட நாட்களா இழுபறியா இருக்கக்கூடிய காரியங்கள், ஒரு காரியத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்போம், அந்த காரியம் இழுபறியா இருக்கும், அது நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு பயம், அதையெல்லாம் தாண்டி இன்றைய நாள் ரொம்ப அற்புதமா உங்களுக்கு நடக்க போறது. பல விதத்திலும் பல விதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போறது. அது மாதிரி ஒரு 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 விதமான கண்டம், அதாவது நமக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தமா இருக்கலாம், இல்லை சட்ட ரீதியா இருக்கலாம், அதுலேருந்துலாம் நமக்கு இன்னைக்கு வெளியில வருவதற்கான ஒரு நல்ல சாத்தியங்கள் நமக்கு நிச்சயமான முறையில ஏற்படுங்க. ரொம்ப நல்லா இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால தொடர முடியும். ரொம்பவே சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை, மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க வழியில இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். ஒரு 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 பெரிய ஒரு காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்க போறது. எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு இன்றைக்கு பலிதமாகும். தொட்டதெல்லாம் துலங்கும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த ஒரு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து இன்றைக்கு வருவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கு கிடைக்க போகிறது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தை அழகா பிளான் பண்ணுவீங்க, எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, வெற்றி பெறுவீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான அற்புதமான ஒரு நாள். மனசுல இருக்கக்கூடிய ஒரு கலக்க நிலை எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு தீரப்போறது. இன்றைய நாள் உற்சாகமா ஆரம்பிங்க, எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா நடக்க போறது. கடன் பிரச்சனை விலகும், மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத கவலை எல்லாம் தீந்துரும். கவலையே படாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே நமக்கு ஜாக்பாட்டா அமைஞ்சிருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம தொடங்கும் போதே உங்க நட்சத்திரத்தை தொடங்குது. பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல குலதெய்வத்தின் கிருபை, முன்னோர்கள் ஆசீர்வாதம் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு பரிபூரணமா கிடைக்க போறது. நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்திருந்த பலவிதமான காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியா உங்களுக்கு நடக்கும். அது மாதிரி பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, குடும்பத்துல ஒரு சந்தோஷம், சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கிறது. வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு கைகூடி வர்றது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளா, நல்ல நாளா நமக்கு இன்று அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா இன்றைக்கு நடக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுர் ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடம் பலமா இருக்கு, 5 குடையவர் பலமா இருக்கார், 9ஆம் இடம் பலமா இருக்கு. பலவிதமான நன்மைகள் இன்னைக்கு நமக்கு நடக்க போறது. அரியர்ஸ் வச்சவங்கலாம் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண போறீங்க. அதற்கான ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் இன்னைக்கு கிடைக்கும். அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் அதுல ஒரு பெரிய அனுகூலம், அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பா அற்புதமா நமக்கு கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், ஒரு சீரான வளர்ச்சி, அதாவது ஒரு தடால் இல்லாம ஒரு சீரான வளர்ச்சி நமக்கு இன்னைக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துக்கிறோம். ஒரு தைரியமா தன்னம்பிக்கையா ஒரு விஷயத்தை எடுத்துனோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு இரட்டை மனநிலையில நம்ம வந்து போய்கிட்டு இருந்தோம். ஸோ இனிமே அந்த இரட்டை மனநிலையெல்லாம் இல்லாம தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பார்ப்பீங்க, செய்வீங்க, வெற்றி பெறுவீங்க. எல்லாமே ரொம்ப அற்புதமா உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. முக்கியமா தொழில் ஸ்தானத்தை நம்ம சொல்லி ஆகணும். புதிய தொழில், புதிய உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பரிபூரணமா அற்புதமா நமக்கு இன்னைக்கு நடக்க போறது. தயவுசெய்து இன்றைய நாளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்க போறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு திரிகோணத்துல பார்க்கிறோம். 5 கிரகங்களுடைய ஒரு ஆதிபத்தியம். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். நம்ம வேலை செய்யற இடத்துல நமக்கும் நம்மளுடைய சுப்பீரியருக்கும் இடையில பலவிதமான கருத்து முரண்பாடுகள் அதெல்லாம் இருக்கு. அது எல்லாமே நமக்கு இன்னைக்கு நீங்கிடும். புதிய மாற்றங்களுக்கான ஒரு நாள். எந்த காரியத்தையும் அழகா அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தாருடைய சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இன்றைய நாள்ல அமைஞ்சிருக்கு. எல்லா விதத்திலுமே மிகப்பெரிய நன்மைகள், மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். புதிய தொழில் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. புதிய உத்தியோகம் உங்களுக்கு நிச்சயமா நல்லபடியா கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ஆடை ஆபரணங்கள்லாம் இன்னைக்கு வாங்கக்கூடிய ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. கொஞ்சம் வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா நாம ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்மள்ட்ட சில பிரச்சனைகளுக்கு வரலாம். அதுல நீங்க கொஞ்சம் கவனமா நடந்துக்கிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட எப்போதுமே கொஞ்சம் கவனத்தோடு நம்ம நடந்துக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமா வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது, உணவு சம்பந்தமான விஷயங்கள் பயன்படுத்தும் போதெல்லாம் கொஞ்சம் கவனமா நாம நடந்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் நமக்கு தேவை. அதாவது பணம் சம்பந்தமான விஷயங்களை முடிவெடுக்கும் போதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்து இன்னைக்கு முடிவெடுக்கிறது நமக்கு நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அசாத்தியமா இருக்கு, அற்புதமா இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, மஞ்சள் மற்றும் பச்சை.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.